கீழே கொட்டை கிடக்கடா, இங்கே வாடா. ஆனால் வந்து சைஸ் சின்னமாக இருக்குடா. பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. ரெடியாச்சு, இது போதும் நமக்கு. வாங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து, அதாவது பனங்காய் சீசன் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா பழம் கீழே விழுந்து அதில் வந்து கொட்டை முளைச்சிருக்கும் பார்த்தீங்களா.
ஹாய் ஃப்ரெண்ட்,
அந்த முளைச்ச கொட்டையை பார்த்தீங்கன்னா வந்து வெட்டி சாப்பிட வந்திருக்கோம். அது வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போவோம்.
நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா காட் சைடு வந்திருக்கோம். எங்கள் ஊர் பக்கம். இங்கே யாராவது இங்கே ரெண்டு மாடு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆறாவது
மாடு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு.
மாடு பயிர்.
நண்பர்களே, பனை மரத்து தூரில் பார்த்தீங்கன்னா வந்து பழம் கீழே விழுந்து கொட்டை முளைச்சி கிடக்கும். நாங்கள் அன்றைக்கி வெட்டி சாப்பிடுவோம். இங்கே ரெண்டு மாடு தெரியுது, ஓடிக்கிறா. நண்பர்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கீழே கொட்டை கிடக்கடா. இங்கே வாடா, இதில் கிடக்கடா, ஏகப்பட்டது கிடக்கடா, வாடா. அங்கே என்ன இங்கே வா, இந்த இது கிடக்கும் பாரு,
அம்மா
எவ்வளோ கொட்டை கிடக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறையா கிடக்கு. அங்கிட்டலாம் கிடக்கான்னு பார்ப்போம். இங்கே கிடக்கடா, இதுலேயும் கிடக்குடா. ஆனால் வந்து சைஸ் சின்னமாக இருக்குடா. இந்தா எத்தனை கிடக்கு, நிறையா எழுத்துட்டியா? சரி போதும் வா, இவ்வளவு இருக்குது, போதும் போதும், இவ்வளவு இருக்கு வேண்டாம். நான் வந்து நல்லா இருக்குன்னு பார்ப்போம், வேறு மரத்துக்கு போவேன். ஏன்னா வந்து கொட்டை சின்னமாக இருக்குது. இது எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த அளவுக்கு உள்ளுக்கு பூ நிறையா இருக்கும். அங்கிட்ட போய் பார்ப்போம். ஏ டே டே இந்த இது இங்கே கடந்துருக்குடா, நொங்கு பயலுக்கடா, அணி பிடிச்சிட்டாங்கடா.
நொங்கு பயலு
நீ பாரு, மரத்துல தான் கிடக்கானு. நண்பர்கள், இது சீசனே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மரத்துலேருந்து கீழே விழுந்துருக்கு. சீசன் கிடையாதாண்ணா. பாருவனே, எந்த மரம் பாரு, அண்ணாந்து பாறானா, கீழே கீழே பாரு.
அந்த பாரு,
ஆனால் கீழே வந்துட்டு வர எங்கே வந்து விழுந்துருக்குன்னு பாரு.
அந்த பாரு
அணில் பார்த்தீங்கன்னா வந்து குடிச்சிருக்குது மக்களே, இது சீசன் கிடையாது. இப்போ வந்து நம்ம கொட்டை வெட்டிக்கலாம் தேடும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முங்கு கிடக்கு.
நொங்கு பயலு
எது?
அந்த பாரு. இங்கே வா,
ஆஹா, அது ஏற முடியாதுடா.
இந்த நையாச்சா.
கருக்கா இருக்கு மக்கள். இங்கே பாருங்க, இந்த மரம் நினைக்கிறேன் அரசலாக இருக்குது. மேலே தான் ரெண்டு கொலை கிடக்கு. சரி, நம்ம வந்தால் பார்ப்போமா?
ம் ஆமாம்,
வாங்க. எத்தனை கட்டை எடுத்து போட்டிருந்தேன்?
ஒரு 555 கொட்டை.
555? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அள்ளிட்டு போவோம். வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வச்சிருக்கேன். வரும்போது அன்னைக்குள்ள ஒரு கட்டை பார்த்தோம்ல, அதில் வச்சு வெட்டிடுவோமா?
ஆமாம், ஓகே.
ஓகே, அள்ளி எடுத்துக்கலாம். கூட எடுத்து வந்தான், கூடைக்குள்ள போடு. ஓகே, இதெல்லாம் என்னடா,
கொட்டை தான்.
அள்ளி போடு.
அதாவது தேங்காய் பூ மாதிரி தான் இருக்கும் அதில். ஏன்டா தேங்காய் பூ பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே ஒரு பூ மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இதுலேயும் இருக்கும்.
ம்
அதோட டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போவோம்,
அதோட நின்னா அதோட கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
சூப்பராக இருக்கும். சரி வாங்க மக்களே போவோம். எடுத்துடா எடுத்துடா. அருவாங்க
அருவ பயலுகடை.
அருவாதே மீன். கடை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று வெட்டிவிட்டு அறுத்துட்டு நமக்கு வந்து பழம் மாதிரி இருக்குது. ஏ கட்டி கறி வெட்டுற கட்டை மாதிரி இருக்குடா, கறி கட்டை மாதிரி இருக்குடா.
சிக்கன்.
லைட்டாக அதை சுத்தம் பண்ணுவோம். இங்கே வந்து அருவா கொடு, லைட்டாக சுத்தம் பண்ணிவிடு. வெட்டுற மாதிரி லைட்டாக எல்லாத்தையும் வெட்டாத, செடியை வெட்டாத.
இல்லை இல்லை, கொலைய கொலைய கொலைய.
நம்ம வெட்டுறதுக்கு மட்டும் தோதா வெட்டிட்டு விட்டு. காதக்கரை மட்டும் போதும் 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 விடு. வந்து இயற்கை இயற்கையாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம காண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெட்டக்கூடாது. என்ன
ஆமாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வெட்டிடவா? ரெடியா?
ம்
1 2 3 வெட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொட்டை பிடிக்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு வடா பிடிச்சிருச்சுன்னா அப்படியே வெட்டிடலாம். இது பாருங்க, ஓங்கி விடவா போட்டாண்டா. ஏ செம்மையாக இருக்குடா. இங்கே ரொம்ப சும்முண்ணு மக்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பூ பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இருங்க நான் தோண்டி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பூன்னு சொல்லுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இது வழியாக முளைச்சி கீழே உள்ளே இறங்கி வந்து பனை கிழங்கா வரும் நமக்கு வந்து. இது வந்து சாப்பிட்டு பார்ப்போமா? பயங்கர இனிப்பாக இருக்குடா.
ம்
இந்தா சாப்பிட்டு பாரு. இந்தா இந்த இங்கே கூட தின்னு பாரு, எப்படி இருக்குது?
அப்படியே சொர்க்க பூமிக்கே போகிறேன் நான்.
சொர்க்க பூமிக்கு போகிற மாதிரி இருக்க சொல்கிறோம் இல்லையா, யாரோ அவ்வளோ அருமையாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இது, அதாவது பனை மரத்துலேருந்து கொட்டை முளைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை வெட்டி சாப்பிடுவோம். இந்த முளைச்சக்கப்புறம் கிழங்கா சாப்பிடுவோம். சரி, எல்லாத்தையும் வெட்டி எடுத்துருவோமா?
ம்
ஓகே, வந்து சாமியில் பார்த்தாச்சு. வாங்க எல்லாத்தையும் எல்லா கொட்டையும் வெட்டிடுவோம். இது ரெண்டு ரெண்டாக பழந்து பழந்து வச்சிடுறேன். ஆமே ஸ்லிப்பாக இதுப்பா. இதுதான் பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டை.
இதற்கு பேர் தான் தண்ணி.
தண்ணி கொட்டைன்னா ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அந்த உள்ளுக்கு பாருங்கள், சொத சொதனாக இருக்கும்.
அதே சத ஈரமாக இருக்கும்.
இது வந்து அவ்வளோதான் டேஸ்ட் இருக்காது, டேஸ்ட் இருக்காது, இனிப்பு இருக்காது,
அந்த நொங்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும்.
டேஸ்ட் இருக்காது நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக வச்சுருவோம். அது நமக்கு
டேஸ்ட்டு வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். தண்ணி தான் டேஸ்ட்டு.
இனிப்பு இருக்காது சுத்தமாக, சப்புன்னு இருக்கும்.
சப்புன்னு இருக்கும் தண்ணி மாதிரி.
ஏ விழுந்துச்சா? இது நல்லா இருக்குடா.
அது ரெண்டு பீஸாக விட்டு இப்படி.
குறுக்காட்டி ஏற்றுறோமா?
ம்
சிரமமாக இருக்குடா. இது தோண்டிக்கிறோமா? தோண்டிடுவோம். அது எதுக்கு ரிஸ்க்கு?
சரி, தோண்டிக்கிறோம்.
மிச்சம் வேறு லெவலில் இருக்குதுதான். மிச்சம் செமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வெட்டி வச்சுருவோம். இதை மொத்தம் கீழே கொட்டிடுறேன். வெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வந்து எடுப்போம். மிச்சம் இதெல்லாம் பெருசாக இருக்குடா. ரெண்டு வாரியாக போயிடுச்சு. இதெல்லாம் கடை அதில் பாத்தி காணும். சரி, அது போயிட்டு போகுது.
இலங்கை காணவில்லை.
கிழங்கை காணவில்லை. இது தண்ணி கொட்டையாக போச்சுடா. தண்ணி கொட்டையெல்லாம் வந்து ஓரமாக தனியாக வச்சுருவோம். இதெல்லாம் தண்ணி கொட்டை, ரெண்டு தண்ணி கொட்டை வெட்டியாச்சு. அதாவது முழுசாக முளைச்சிருக்குல்ல, அது பூராமே தண்ணி கொட்டையாக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் வெளியில் அந்த மாதிரி இருக்குல்ல, அது மட்டும் நல்லா இதுவாக இருக்குது. இது வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது கெட்டு போச்சுடா, கெட்டுருச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, வேஸ்ட்டாக போச்சு. ஓகே, வேறு எவ்வளோ வெட்டி வச்சுருக்கோம். கடைசி ஒரு கொட்டை. இதை மட்டும் வெட்டி முடிச்சிட்டோம்னா எல்லாத்தையும் தோண்டிட்டு நம்ம சாப்பிட்லாம். ஓகேவா? இன்னும் நிற்க மாட்டேங்குது. கடைசி ஒரு கொட்டை கிட்டத்தில் கொண்டு வராத.
இல்லை இல்லை.
ஏ கடைசி கொட்டை வேறு லெவலில் இருக்குடா. ஓகே நண்பர்களே, எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுத்தாச்சு. இந்த கொட்டை இருக்குடா, இதையும் போட்டுருவோமா? இருந்துச்சுன்னா வெட்டிடலாம். செதறிச்சுடா, இந்தங்கிட்ட ஒன்று போயிடுச்சு. அந்த ஒன்று கிடக்கு. நண்பர்களே இங்கே பாருங்கள் எப்படி வெட்டி வச்சுருக்கோம்னு. பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா வந்து குறுக்க வெட்டி வச்சுருக்கோம். இப்படி வெட்டலாம். சரி வாங்க தோண்டிடுவோமா ஃபஸ்ட்டு இதை.
ம்
முக்கிய நண்பர்களே, அதை தோண்டி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை வெட்டிக்கிறோம். வாங்க போய் ஃபஸ்ட்டு தோண்டி வச்சுருவோம். பாருங்கள், எல்லாமே பனை மரத்துலேருந்தே கிடைக்கிது. பாருங்க, வச்சு சாப்பிட்றதுக்கு இதை பார்த்தீங்கன்னா ஓலை மாதிரி மடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுலேருந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் எடுத்துக்கிறோம். எல்லாமே கிடைக்கிது. வா.
ஒரு பனை மரத்தில் வந்து எவ்வளோ பெனிஃபிட்.
இந்த மரத்தை வந்து உத்தரத்துக்கு போடுவாங்க. என்ன
எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் ஒரு மரம்.
இது வெட்டி நான் வந்து கரெக்டாக நம்ம தேவை நல்லா மட்டும் எடுத்துக்குவோம். இது எப்படின்னா, இது அருவா அப்படி இது வந்து அப்படி மட்டை மாதிரி இப்படி பிடிப்பா. இது வந்து சாப்பிட்றதுக்கு இந்த காலத்தில்.
கஞ்சி, இந்த கூழ்
இது இந்த நாளை பிடிச்சிடும். இந்த ஓட்டை இருக்குது, இதுவும் தேவையில்லை. இதுதான் கஞ்சி, கூழ், சோறு எல்லாமே இப்படி வச்சு தான் சாப்பிடுவாங்க.
அதை வச்சு சாப்பிடுவாங்க அந்த காலத்தில்.
இல்லை இப்படி வச்சு ஏதாச்சும் ஊற்றி இப்படியே குடிக்க வேண்டியது பட்டை. வா, இதை வச்சிருவோமா? ரெடியாச்சு, இது போதும் நமக்கு. வாங்க போவோம். எடுத்தாச்சு நண்பர்களே, இந்த இடத்துல வச்சுக்கிறேன். அருவா மூக்கு பார்த்தீங்களா? மூக்கு அருவா மூக்குனால பார்த்தீங்கன்னா தோண்டிடுவோம். வழுக்குதுடா. அந்த இது பனை மரத்தோட இதுவும் சேர்ந்து வருதுடா.
தூக்கல்
தூசி முழுசா வரலையே, ஒன்று ஒன்று பாதி பாதி தான் வருது. அதை கண்டுக்கப்படாது. இருங்க, உனக்கு முழுசாக எடுத்து காமிக்கிறேன். சைடில் இந்த முளைச்சிருக்குல்ல, இதை வச்சு தூக்குனா வந்துடும். ஒன்று ஒன்று வரும்.
ஒன்று அத்துக்கிறோம்.
மூணு அத்துக்கிறான். அந்த அத்துருச்சு வேறு. அப்படி தின்னுக்குறோம். இந்தா இந்த வந்துருச்சுல. இந்த மாதிரி பிடிச்சி இழுத்தா வந்துடும் நண்பர்களே.
பொண்ணு ஒன்றா?
ஆமாயா,
ஏ பொண்ணு ஒன்றா?
பொண்ணு வண்டு
எங்கிட்டு போகுதுன்னு பாரு, போயிடுச்சா அது?
அது அங்கிட்டு போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு.
நண்பர்கள் இப்போ ஒரு பொண்ணு ஒன்று கிருன்னு தலைக்கு மேலே சுற்றிட்டு இப்போ இங்கிட்ட போயிடுச்சு. சரி, இந்த ஆண்டா வருது.
அந்தா
எங்கடா எங்கிட்ட போயிடுச்சு? தீயே இதை பாரு, எவ்வளோ பெருசு இங்கே பாரு, எவ்வளோ எத்த தண்டி இருக்குன்னு பாரு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசுன்னு.
செமையாக இருக்குது. அதோட பாதி பீஸு ஒன்று சேர்த்தா ஒரு கொட்டை சைஸு முழுசாக அப்படியே இருக்குது.
அது ரெண்டையும் ஒன்று சேரு. வா,
இதே அந்த ஒரு சைஸு இங்கிட்ட ஒரு மாதிரியாக இருக்குது. ரொம்ப நாள் கடந்து வச்சு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் பேத்தா வந்துரும்னு நினைக்கிறேன். அந்த உடச்சி வச்சுறேன். இந்த ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து எதுலேயுமே ஒட்டாது. இந்த பாருங்க, கொட்டையில் ஒட்டாது, சும்மா இழுத்தோடனே வந்துடும்.
அதை விட காஞ்சி போயிருக்கும். அது காமி, காஞ்சி காஞ்சி இல்லை, சப்புன்னு இருக்கும்.
காயலடா, ஊறி போயிருடா. ஊர் போனால் தான் இந்த மாதிரி மொது மொதுன்னு வரும்.
அதே அதே ஊறினது.
ஊறாமல் இருந்தால் நல்லா கொட்டையோட ஒட்டிக்கிட்டு நிற்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா இந்த சம்மந்தமே அந்த எடுத்தோன்னே வருதாருங்க.
அதே
இதுவே இதுலேருந்து தெரியும் இது எப்படிப்பட்டதுன்னு. ஓகே நண்பர்களே, இந்த ஒன்று இருக்குது, இதை எடுத்துருவோம். சரி, சூப்பராக இருக்குடா.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
எல்லாத்தையும் எடுத்துட்டோம்ல?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு
நெட் நல்லா எடுத்தாச்சுல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதெல்லாம் எடுத்தாச்சுல?
எடுத்தாச்சு.
பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உடச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க. இப்போ வந்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பொறுமையாக உட்காந்து சாப்பிட போகிறோம்.
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று.
உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்க, நான் வந்து இதை எடுத்துக்கிறேன். இல்லை சும்மா தான் வச்சுக்கிறேன்டா, நீனே எடுத்துக்க.
இல்லை, எடுத்துக்க எடுத்துக்க,
சரி, நான் இதை எடுத்துக்கிறேன், அதை எடுத்துக்க.
பரவாயில்ல, எடுத்துக்க.
இதில் எவ்வளோ ஒரு போட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பீஸாக எடுத்தாச்சு. ஓகே, நம்ம வேறு லெவலில் இருக்குது. அந்த தூசி தூசியாக இருக்குடா, நான் மட்டும் தனியாக எடுத்துருவோம்.
அருமையாக இருக்கும் மக்களே.
வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வழியை போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ட்ரை பண்ணுவோம்.
என்ன இருக்கிற இல்லை அப்படியே நல்லா இருக்கா?
சும்மா அருமையாக இருக்கு.
சூப்பராக இருக்கு நண்பர்களே.
விட்டா வாய்க்கில் தெரிஞ்சிடவோட.
வாய்க்குள்ள உள்ளே போயிட்டு வயத்துக்குள்ள விட்டு எடுத்துரு. பெரிய பூ, பெரிய பூ உனக்கு பாதி வேணுமா?
சாப்பிடு.
இது நல்லா இனிப்பாக இருக்கா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா, பை பை.
Bye bye.